அவனை பத்தி தெரியாது. அவன் ஒரு ட்ரக் அடிக்ட்.
என்னாச்சு? அச்சச்சோ.
என்னது? நீ குடிப்பியா?
ஹேய் சி, அது பீரு, சும்மா கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி.
சமாளிக்காத. பீர் என்ன மெடிக்கல் ஸ்டோர்ல விக்கிறாங்க? அதுவும் ஆல்கஹால் தானே?
பெரிய கண்டுபிடிப்பு.
நீ குடிக்கிறத என்கிட்ட மறைச்சிட்டல.
வேணும்லாம் மறைக்கல, நீ கேட்கல, நானும் சொல்லல. லுக் நந்தினி, நான் குடிகாரன் கிடையாது. எப்பயாவது லைட்டா ஒரு பீர் சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
குடிக்கிறது தப்புங்கிற ஃபீலே உனக்கு இல்லையே. உன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
இங்க பாரு நந்தினி, நான் ட்ரிங்க்ஸ் பண்றது பிடிக்கலன்னா சொல்லிடு, நிறுத்திடுறேன்.
ப்ராமிஸ்?
உன் மேல சத்தியமா இனி நான் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், போதுமா? சபா, கிரேட் எஸ்கேப். நல்ல வேலை கிச்சன்ல இருக்கிற ரெண்டு ஃபுல்ல பார்க்கல, பார்த்துருந்தா டங்குவார் கழன்றிருக்கும். போயிட்டு வந்துடுறேன்.
என்ன சிவா இதெல்லாம்?
ம் ம் ஒன்றும் இல்லையே, நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சின்னதாக ஒரு செட்டப், அவ்வளோதான்.
வாட்?
ஐயோ, நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னா சேர்ந்து ஸ்டே பண்ற நைட்டுன்னு சொல்ல வந்தா டங்கு ஸ்லிப் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஆயிடுச்சு.
ஆகும் ஆகும். முதல்ல கட்டில நகத்து. நகத்துடா.
போதுமா?
இன்னும் நகத்து
ம்
நகத்து.
போதுமா?
Siva please be serious. கட்டில அந்த எட்ஜில கொண்டு போய் போடு. போடுறா.
அக்கா அக்கா பாலை கொடுங்க அக்கா, தெரியாம அடிச்சிட்டோம்.
ம் பால் வேணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யணும். செய்வீங்களா?
ம் செய்வோம்.
ம் சீக்கிரமா வரீங்க. டேய், கதவை திறந்து யாருன்னு பாருடா.
அம்மே இல்லே.
ம், ஆமா.
ஓ தமிழா? சென்சஸ் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கேன்னு போய் சொல்லு.
சரி அக்கா, சென்சஸ் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க. உங்களை என் மம்மின்னு தப்பா நினைச்சிட்டாங்க.
கொஞ்ச நேரம் அவரை வச்சு டைம் பாஸ் பண்ணலாம். நான் சொல்ற மாதிரி செய். இங்க வா.
ம் ம் சரி சரி.
ம், போ.
மம்மி உங்களை உள்ள வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க.
ஓ லைனை பார்த்தா கேப் கொடுத்த மாதிரி தெரியல. டேய், ஒப்பனுக்கு என்ன தாண்டா வேலை? நீங்க சொல்லாமே தெரியுது அந்த ஆளுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு. ஐயோ, இருக்கிறது பத்தாதுன்னு அண்டர் ப்ரொடக்ஷனா?
என்ன சார் பண்றது? எவ்வளவு சொல்லி பார்த்துட்டு கேட்க மாட்டேங்கிறாரு.
சரி சரி, உங்க விஷயத்தை நான் எப்படி தலையிட முடியும்? நான் வந்த வேலையை பார்க்குறேன். உங்க ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா?
சிவா.
உங்க பேரு?
நந்தினி.
டேய் பசங்களை ஆர்டரா பேர் சொல்லுங்க.
ஹரிஷ், ரமேஷ், சுரேஷ், செல்லா.
சுல்லானா?
சார் அவன் பேர் தனுஷ் சார்.
சிவாவா?
ஆமா. ஏன்?
இல்ல ஆள் சிறுசா இருக்கீங்க, குடும்பம் பெருசா இருக்கு, அதுக்கு ஆளா முக்கியம்.
என்ன இந்த ஆளு சம்மந்தம் இல்லாம பேசுற?
ஓ, இதான் இவன் எனர்ஜி ரகசியமா? நம்ம குருநாதர் பல ஜெனரேஷனுக்கு பிரச்சாரம் பண்ணி வச்சிருக்காரு. தம்பி கையை கொஞ்சம் தூக்கு. கைக்கு ஓர போறது முக்கியம் இல்ல, புரியுதா?
ஒரு டைப்பான ஆள் தான் போல இருக்கு.
முகத்தை வச்சே முடிவு பண்ண முடியலையே.
தரமாட்டேன்
அக்கா பாலா கொடுங்கக்கா, டைம் ஆயிடுச்சுக்கா.
ஏய், என்னது இது?
தரமாட்டேன். ம், போங்கடா
உன் விளையாட்டுக்கு அளவே இல்லாம போச்சு.
பொடி நீயும் வெங்காயமும் ஆளப்பாரு.
போடா.
ஓ, இதுக்கு தான் அந்த ஆள் அப்படி சொல்லிட்டு போனானா?
என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எதுக்கு நீ இப்படி விளையாட்டுத்தனம் பண்ற?
சும்மா
E is equal to M C square, mass into velocity. படிக்கிற மாதிரி நடிக்க கூட முடியல. கர்மம், எவன்டா இதெல்லாம் எழுதி வச்சான்? பேசாம தூங்கிட வேண்டியதான். தூங்கு தூங்கு தூங்கு.
என்னடா தூங்குற?
தூக்கம் வருது, தூங்குறேன். என்னென்ன பண்ண சொல்ற?
நான் சூடா ஒரு டீ போட்டு தரேன், அப்போ உன் தூக்கம் எல்லாம் போயிடும் பாரு. ஏய் ம் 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 என்னடா டீயை குடிச்சிட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க?
முன்னாடியாவது பரவாயில்ல, லைட்டாக தான் தூக்கம் வந்துச்சு. கர்மம், உன் டீயை குடிச்சு தூக்கம் தூக்குது. ஒரே ஒரு தம் அடிச்சா தூக்கம்லாம் போயிடும். அடிச்சுட்டுமா?
ம்,
ப்ளீஸ் ப்ளீஸ் நந்தினி, ஒரே ஒரு தம்மு தானே. Please Nandini, please.
போடா.
Thank you. கொய்யால ஒரு தம் அடிக்க இப்படி பிச்சை எடுக்க வேண்டியது இருக்கு. லவ் பண்ற நமக்கே இந்த நிலைமைனா அப்போ கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துற பல பேரோட நிலைமை வெளியே சொல்ல முடியாது போல இருக்கு. பெஸ்ட்டு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நாமளே தம்ம விட்டுறணும்.
அப்படி என்ன இந்த சிகரெட்ல இருக்கு?
ம் ம் இழுத்து பாரு, அப்போ தெரியும்.
குடு. ம், பெருசா ஒண்ணுமே இல்லையே. புடி. ஹலோ, புடுறா.
ஆ ம் ம் நந்தினி, நந்தினி, உடம்பு சரியில்லையா?
ஆமா, வயிறு வலிக்குது. டேய், என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லை, தொப்புல விளக்குன தடவுனா சூடு தணிஞ்சு வயிற்று வலி சரியா போயிடும், அதனால தான்.
அது என்னடா லேடிஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம்னா மட்டும் கிளாமரான ட்ரீட்மெண்ட் பண்றீங்க?
ஆஹா,
உள்ளங்கால தேய்ச்ச கூட சூடு தனியும், தேய்ச்சிட்டு போ.
நீயே தேய்ச்சி ஓடி. பாவம் வயிற்று வலியில ரொம்ப கஷ்டப்படுறேன்னு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா ரொம்ப தான் சலிச்சுக்கிற.
நீ உண்மையிலே எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சனா நான் எழுதி கொடுக்கறத மெடிக்கல் ஸ்டோர்ல போய் வாங்கிட்டு வா.
எழுதி கொடு, வாங்கிட்டு வரேன்.
சொல்லுங்க சார்.
இது கொடுங்க. ஹலோ, வயிற்று வலிக்கு மாத்திரை கேட்டால் வேற ஏதோ பிரெட் மாதிரி பார்சல் பண்றீங்க.
நீங்க கொடுத்த சீட்ல இதுதான் சார் எழுதி இருந்தது.
Great insult.
Sir, இது என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ முதல்ல குடும்ப தாய. இதை வாங்க தான் அமிச்சியா?
ஏன் நீ எனக்கு இதை வாங்கி தர மாட்டியா?
அது இல்ல.
இதை வாங்கிட்டு வர்றது உனக்கு அவமானமா இருக்குல்ல?
ஐயோ, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க.
உங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல எங்களை பார்த்தா அருவருப்பா தோணும்ல? இது எங்க தப்பில்ல.
நான் ஏதாவது உன் மனசை காயப்படுத்தியிருந்தா சாரி கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு.
குடு, நான் தவிட்டுறேன்.
ஒண்ணு வேண்டாம்.
குடுங்கிறல்ல. ஏய், எனக்கு வேற எந்த தப்பான நோக்கமும் இல்ல. சரி, நம்ம போலாம் வா, டைம் ஆயிடுச்சு. ஏறுமா, டைம் ஆயிடுச்சுன்றல.
ஒண்ணு.
போலாமா? ரெண்டு கார்னர் சீட்.
சிவா, எதுக்குடா கார்னர் சீட் கேட்ட?
ஆ, அது ஒன்றும் இல்லை, சென்டர் சீட் கிடச்சதுன்னு வையேன், உனக்கு அந்த பக்கத்தில் வேற எவனாவது வந்து உட்காருவான். அவன் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிடுவானாங்கிற டென்ஷன்லேயே என்னால் நிம்மதியாக படம் பார்க்க முடியாது. அதுக்காக தான் கார்னர் சீட் கேட்டேன், வேற எதுக்காகவும் இல்லை.
சிவா,
ம்,
கொசு கடிக்குது, லிக்விட் எங்க இருக்கு?
அந்த ட்ரால தான் இருக்கு, போய் எடுத்துக்க.
லவ் பண்ற யாருக்கும் தான் லவ்வரோட நிஜ கேரக்டர் தெரியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்க கூட ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கும்போது தான் அவங்களோட நிஜ கேரக்டர் என்னன்னு தெரியுது.
நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சின்னதாக ஒரு செட்டப், அவ்வளோதான். அந்த மூணு நாள் முடிஞ்சா இல்லையான்னு டவுட்டு. அதான்.
டேய், அப்புறம் என்னடா ஆச்சு?
காலையில எந்த காரணமும் சொல்லாம கிளம்பிட்டு இருந்தா. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் தெரிஞ்சது, பத்து நாள் என் கூட தங்க வந்ததே நான் நல்லவனா கெட்டவனான்னு செக் பண்ணதான். அந்த செகண்டே வெறுத்து போச்சுடா. ஒவ்வொரு செகண்டும் பொய்யா நடிச்சிட்டு இருந்தவள எப்படா நம்புறது? அதான் என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு திட்டி அனுப்பிட்டேன். அவ பண்ணது தப்புன்னு அவளுக்கே தெரியும். லவ்வுக்கே அர்த்தம் தெரியாம தான் பல பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லவ்ங்கிறது நம்பிக்கை. எந்த சூழ்நிலையும் நம்ம லவ் பண்றவங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல, அதான்டா உண்மையான லவ். எவடா அப்படி உண்மையா இருக்கா?
அப்புறம் என்ன, வா சரக்கு அடிக்க போகலாம்.
ஏய்,
ஆமாடா பாலாஜி, நம்ம சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஏன் ட்ரீட்ரா?
ஏன்பா நான் ஏசி பார்னா தான் வருவேன்.
ஆமா, குடிக்கிறது ஓசி, இது உனக்கு ஏசியா? மூட்டு வாயா.
கடையை தானே?
வாயும் சேர்த்து.
ம், படுத்துறானே.
ம் பைக்கு இது என்ன கீ கூட ஒரு பேப்பர் இருக்கு. தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல உங்க பைக் இருக்கு, போய் எடுத்துக்கோங்க.